Guys, welcome back to ThiraiWizard. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹாரர் மூவிஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது போஸ்ட்மார்ட்டம் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஃபேமிலி ஷூட்க்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி பார்த்துருப்போம், பேபி ஷூட்க்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி பார்த்துருப்போம். பட் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபோட்டோகிராஃபி பார்த்துருப்போமா? இந்த படத்தில் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் நடக்கிறது கதை. ஸோ இந்த படத்தில் போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருக்கார். ஸோ அவரோட வேலையே போஸ்ட்மார்ட்டம் நடக்கிற இடத்துல ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது. அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறப்ப அவரோட லைஃப்பில் நடக்கிற சில அமானுஷ்யமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் சில மிஸ்ட்ரி திங்ஸ் என்னென்னலாம் நடக்குது, இப்படி அவர் ஃபோட்டோ எடுக்கிறப்ப அங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஸ்டோரி தான் இந்த படத்தோட கதை. இதில் ஹாரர் சீன்ஸ்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் ரிகர் மார்டஸ் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்த படம். நம்ம ஹீரோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடி வராரு. ஸோ அவர் ஒய்ஃப் அப்புறம் அவரோட சில்ட்ரன்ஸ் ரெண்டு பேர்த்தையும் இழந்துட்டனால அவர் ரொம்பவே டிப்ரெஷன் ஸ்டேஜில் இருந்தார். ஸோ அதனால் அவர் அதே அப்பார்ட்மெண்ட்டில் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னு முயற்சி பண்ணுறாரு. ஸோ அங்கிருந்த ஒரு ட்வின் சிஸ்டர் கோஸ்ட் அவரோட உடம்புக்குள்ளே போயிடுது. அங்கிருந்த வேம்பயர் ஹண்டர் சடனாக அவரோட உடம்புலேருந்து அந்த பேயை ஓட்டிடுறாரு. ஆக்சுவலி நம்ம ஹீரோ தங்கியிருந்த சேம் அதே ரூமில் தான் ட்வின் சிஸ்டர் கேர்ள்ஸ் அவங்களும் தங்கியிருந்திருக்காங்க. ஆக்சுவலி இவங்க ஒரு டியூஷனுக்காக இங்கே வந்திருப்பாங்க. அதில் அந்த சார் இந்த ஒரு பொண்ணுக்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் தான் சிஸ்டர் இன்னொரு சிஸ்டர் அந்த சாரை குத்திட்டு இவங்களும் அதே இடத்துல தற்கொலை பண்ணியிருப்பாங்க. அதே அப்பார்ட்மெண்ட்டில் ஏகப்பட்ட கோஸ்ட் அங்கே நடந்துகிட்ருக்கும். பட் இந்த ட்வின் சிஸ்டர் கோஸ்ட் மட்டும் தான் ரொம்ப அக்ரெசிவாக அங்கே இருக்கிற மக்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அகெயின் அந்த ஹீரோ உடம்புக்குள்ளே அந்த பேய் போச்சா இல்லையா, வேம்பயர் ஹண்டர் அவரும் ஹீரோவும் எப்படி இதை சர்வை பண்ணுறாங்க, எப்படி அங்கேருந்து தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் thirty two Malsana street twenty twenty த்ரீல வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஒரு ஃபேமிலி ஒரு புது வீட்டுக்கு குடி வராங்க. அப்பா அண்ட் அம்மா அப்புறம் மூணு பசங்க. அந்த வீட்டில் சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அதில் கடைசி பையன் அவனுக்கு சில தத்ரூபான விஷயங்கள் அப்புறம் மிஸ்டீரியஸான திங்ஸ் தெரிய ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற அந்த கோஸ்ட் அந்த பையன் கூட ஃப்ரெண்டாக ஆரம்பிக்குது. அங்கே இருக்கிற அந்த கோஸ்ட் அந்த பையன் கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டு அங்கே இருக்கிற அவங்க ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க, இந்த பேய்கிட்டேருந்து எப்படி அவங்க வந்து சர்வை பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் ஹாரர் சீன்ஸ்லாம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக கொண்டு போயிருப்பாங்க. தரமான ஹாரர் படம். நம்ம லிஸ்ட்டில் எடுத்து பார்க்க போகிற படம் the curse of La Llorona two thousand நைன்டீனில் வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, அமானுஷ்யமான பேய் அங்கே இருக்கிற குழந்தைங்களை மட்டும் வேட்டையாடி கொல்லும். அது ஏன் அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த பேய்க்கு குழந்தைங்கனாலே பிடிக்காது. ஸோ தான் குழந்தையே அந்த பேய் கத்தியால் கொத்தி கொன்னுடும். ஸோ அங்கதனால் அங்கே இருக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு குழந்தைங்கள அந்த பேய் கொல்லணும்னு காத்துட்ருக்கு. ஸோ அங்கேருந்து அந்த ஃபேமிலி அந்த குழந்தைங்கள காப்பாற்றுனாங்களா இல்லையா, அதே மாதிரி அங்கே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்னென்னலாம் நடக்குது, என்னென்ன மிஸ்ட்ரீஸ் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படத்தில் நொடிக்கு நொடி பயம் உங்களை ரொம்பவே அற்புதமாக கொண்டு போயிருக்கும். சீட் எட்ஜில் உட்காந்த அளவுக்கு பார்க்குற அளவுக்கு இந்த படம் ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இதில் ஹாரர் சீன்ஸ் எல்லாமே ரொம்பவே மிரட்டியிருப்பாங்க. அன்எக்ஸ்பெக்டடான சீன்ஸ்லாம் இதில் நிறையாவே இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் மோட்டல் மெலடி.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்த படம். இந்த படத்தோட ஒன்லைனர் பார்த்தோம்னா, ஒரு ரெஸ்டாரண்ட்டை காட்டுறாங்க. அங்கே சில பீப்புள்ஸ் அங்கே தங்க வராங்க. அவங்களுக்கு அங்கே பழைய மெமரிஸ் ரொம்பவே க்ரியேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ மிஸ்டீரியஸான திங்ஸ் அவங்க கனவுல வர ஆரம்பிக்குது. அதே சமயம் அங்கே இருக்கிற ஏதோ ஒரு அமானுஷ்யமான சக்தி அவங்கள கொலை செய்யவும் ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஹோட்டல் ஓனருக்கும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் இதை பற்றி தெரியும். ஸோ அதுக்கப்புறமா அங்கே அவங்க அந்த ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹோட்டலுக்கு இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு, எதனால் இந்த மாதிரிலாம் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இந்த ஹோட்டலில் நடக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் என்னென்னலாம் நடக்குது, அந்த ஹோட்டல் அப்படி என்ன தான் இருந்துச்சு, எதனால் இவங்கெல்லாம் இப்படி சாகுறாங்க, எதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோணுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி ஸ்டோரி.